Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சியான தகவல் ஓகேங்களா. நம்மளோட சப்ஸ்கிரைபரு அது எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஈஸியாக நீங்கள் ரோஜா செடிகள் வாங்கிக்கலாம் ஓகேங்களா.
கல்லுக்குடி.
ஏன்னா பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர் அரிய மரத்தை வந்து கல்லுக்குடி இருப்பு என்ற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணா வந்து நர்சரி வச்சிருக்காரு ஓகேங்களா. செடிகள் வந்து நம்மகிட்ட வாங்கிட்டு போகிறாங்க. சூப்பரான தரமான குவாலிட்டி ரோஜா செடி வேணுமா உங்களுக்கு? ரெட்டு வேணுமா? ரெட்டு கிடைக்கும். தாஜ்மஹால் ரெட்டு கிடைக்கும், மேங்கோ எல்லோ கிடைக்கும், ஆரஞ்சு, எங்களுக்கு கலர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான பிளான்ட்டை வந்து கொடுத்துட்டு இருக்குங்க. நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கலாம். நமக்கு நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க நீங்கள் ஆன்லைனில். அறந்தாங்கி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அறந்தாங்கிக்கு பார்த்தீங்கன்னா இவங்க நர்சரியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டரில் இருக்குது. அதுவும் புதுக்கோட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் இருக்குது. பக்கமாக இருக்க அந்த ஊரெல்லாம் புதுக்கோட்டையை சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே நீங்கள் இவர்கிட்ட கூட செடிகள் வாங்கிக்கலாம். தரமான குவாலிட்டி ஓகேங்களா. இல்லை இவர்கிட்ட என்னென்ன செடி வேணுமோ அனைத்து வகையான செடிகள் கிடைக்கும். இது மட்டும் இல்லைங்க, அவர்கிட்ட மரக்கன்றுலாம் இருக்குது. அவரே சொல்லுவார். இப்போ பாருங்கள் என்னென்ன உங்ககிட்ட கண்ணு கிடைக்குதுன்னு சொல்லிடுங்க.
ஆமாம், நம்மகிட்ட வந்து அனைத்து விதமான பூச்செடிகள் அங்கே வந்து மினி நந்தியா, எக்ஸோரா, அந்த மாதிரி ஆந்திரா ரகங்கள், ஒட்டு ரகம் எல்லாம், தென்னை, கொய்யா, எல்பாட் நைன் அந்த மாதிரி, ஆ தேக்கு, ஆமாம், வேங்கை, மகாகனி எல்லாமே நம்ம
ஆ ஆ ம் அதே முக்கியமாக பார்த்தீங்கன்னா தேக்கு மரக்கன்று நிறைய பேர் நம்மகிட்ட கேட்பீங்க. ஆ ஆ செம்மரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்காரு.
ரொம்ப குறைஞ்ச விலையில.
ரொம்ப குறைஞ்ச விலையில் தராரு. இவர் நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே போடுறேன், நீங்களும் பார்த்தீங்கன்னா போய் கனெக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அது ரோஜா செடிலாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்க.
ஆமாம், ஆ கலர்ஸ் வந்து பக்கா.
இந்த கலர்ஸ்லாம் பாருங்க. இங்கே பாருங்க, ரெட்டு பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் ரெட்டு பாருங்க.
ஆ
இங்கே பாருங்க, இந்த மாதிரி கலர்ஸ்லாம் வந்து நம்ம யூடியூப்ல வரலாம் கூட பார்த்தீங்கன்னா இவருக்கு டைரக்ட் நர்சரியில் போனீங்கன்னா இன்னும் ஏக்கச்சக்கமான கலர்ஸ் எல்லாமே வந்துட்டு இருக்கு.
எல்லோ
கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணாயிரம் பிளான்ட்ஸ் இப்போ வருதுங்க. இந்த வீக்கில் போனீங்கன்னா ஒரு ஃபைவ் டேஸில் போனீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான செடிகள் வாங்கிட்டு வரலாம்.
இப்போ ஏற்றுறோம்.
பெஸ்ட்டான பிளான்ட் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே வந்து கிராஃப்டட் பிளான்ட்டு. எல்லா ஊர் கிளைமேட்டும் ஹாட் கிளைமேட் வளரக்கூடிய ஒரு செடி தான் ஓகேங்களா.
இந்த இது இது நல்லா பாருங்க, பேண்டா கலரு பக்காவாக இருக்கு.
இங்கே பாருங்க, ஆ ஃபேண்டா ஆரஞ்சு பாருங்க. இது பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க் ஓகேங்களா, ஐஸ்கிரீம் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமாம்
இங்கே பாருங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் லைனாக பாருங்க, செடியோட சைஸ் எல்லாமே லோடிங் ஆகிட்டு இருக்கு. பிளான்ட்டோட சைஸ்லாம் பாருங்க, இங்கே பாருங்க. பிளான்ட் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற பிளான்ட் ஃபுல்லாக எல்லாம் செலக்ட் பண்ணி தான் அவர் கொண்டு வராரு ஓகேங்களா.
ஆமாம்,
மிகவே பெஸ்ட்டான ப்ரைஸ் கொடுப்பாரு. நம்ம கேபிஎஸ் நர்சரி சொன்னால் கொஞ்சம் சிறப்பாக பண்ணி தருவார் ஓகேங்களா.
ரொம்ப நீட்டாக பண்ணி கொடுப்போம்.
ஆ ஓகேங்களா.
வர்ற கஸ்டமருக்கு ரொம்ப நீட்டாக பண்ணி கொடுப்போம்.
உங்களுக்கு ஆ நீட்டாக பண்ணி கொடுப்பாரு. உங்களுக்கு எந்த செடி வேணும் பண்ணி தருவார்.
ஆமாம்.
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்த இடத்துல சந்திக்கலாம். Thank you to bye bye friends.